சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் பிப்ரவரி 2025 மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் ரிஷப ராசியினருக்கு பிப்ரவரி 2025 மனைவியால் நல்ல அதிர்ஷ்ட பாக்கியங்கள், பண வரவுகள் உண்டாகக்கூடும். இளைய பெண்களால் நல்ல உதவிகள் தகுந்த நேரத்தில் கிட்டி நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடும். சிலருக்கு அடிக்கடி பிரயாணங்கள் வசப்படும். அந்நியர், பங்காளிகள், அண்டை அயலார் உதவிக்கரம் நீட்டி உங்களுடைய செயல்களுக்கு உதவி புரிவர். வைர தங்க நகை, விலை உயர்ந்த ஆபரணங்கள், ஏற்றுமதி, வெளிநாடு விவகாரங்கள் எல்லாம் சாத்தியப்படும். அடுத்த அடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து குடும்பத்தில் நடைபெறக்கூடும். மகிழ்ச்சி பிறக்கும். எல்லா வகை நன்மைகளும் சாத்தியப்படும். உங்களுடைய சமயோஜித செயல்பாடுகளால் புதிய காரிய சாதனைகள் புரிவீர்கள். மறைமுக செயல்பாடுகளாலும் நன்மையும் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி உல்லாசமாக வேற்றிடம் சென்று உல்லாசமாக பொழுதை கழித்து வரக்கூடும். வியாபார ரீதியான பிரயாணங்கள், புதிய ஒப்பந்தங்கள் சித்திக்கும். வீடு கட்டுவதற்கான புதிய முதலீடுகள் உருவாகும். லாபங்கள், பூமி வகை லாபங்கள், புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் என சிலர் இடம் மாறக்கூடும். புதிய இடங்களுக்கு குடிபெயர்ந்து சென்று வசிக்கக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கான திருமண சடங்குகள், குழந்தை பேறு, புத்திரர் வாரிசு என சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும். இதனால் குடும்பத்தில் உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். உங்கள் ஆரோக்கியம், அதாவது உடல் முழு பரிசோதனை மேற்கொண்டு மருத்துவ ஆலோசனை பெற்று மருத்துவர் கூறும் அறிவுரைகளை பின்பற்றி நடப்பதால் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு புதிய கடன், புதிய வழக்குகள் உருவாகி சிக்கல்கள் உருவாகக்கூடும். புதிய விவசாய பண்ணை, தோப்பு குத்தகை, தொழிற்சாலைகள் என முதலீடுகளை இந்த பிப்ரவரி மாதத்தில் பெருக்கி லாபம் அடைவீர்கள். குலதெய்வ கோயில்களுக்கு குடும்பத்துடன் சென்று பிரார்த்தனை செய்து கிரக தோஷங்களை நீக்கி நன்மை பயக்கும் வண்ணம் செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடும். அரசு வகையில் ஆதாயம், அரசியல் வகை ஆதாயம், அரசியலில் நண்பர்கள் என சிலருக்கு அவர்கள் உதவிக்கரம் நீட்டி உங்கள் வேலைகளை சுலபமாக முடித்து கொடுப்பர். எனவே அரசு சார்ந்த வேலைகளில் இருந்த சுணக்கம் நீங்கும், வேலை சுலுவாக முடியும். தந்தை, மூத்தோர் உங்களுக்கு ஆலோசனை கூறும் நல் வழிகாட்டிகள், இவர்களால் அநேக நன்மை பயக்கும். சினிமா, மீடியா, பத்திரிகை, டிவி, போன்றவற்றில் பணிபுரிபவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் புதிய உச்சத்தை தொடும் வகையில் அவர்களுடைய செயல்பாடுகள் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். பத்திரிகை, டிவி, விளம்பரம், ஏஜென்சிஸ் தொழில் லாபகரமாக நடக்கும். கடின போட்டிகளால் மாணவர்கள் கடின உழைப்பு, திறம்பட கல்வி கற்று அவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி காணும் வண்ணம் முன்னேற்றம் காண்பர். நிபுணத்துவம் வாய்ந்த உயரிய கல்வி, ஆராய்ச்சி பட்டப்படிப்பு, மேற்படிப்பு கல்விகள் தேர்வு செய்து பயன்பெறுவர். அரசியல் மாற்றங்கள் சிலருக்கு உண்டாகக்கூடும். அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வந்து அலங்கரிக்கக்கூடும். மூத்தோர், வயோதிகம், உடல் நலம் குன்றியவர்கள், மருத்துவமனையில் கிடப்பவர்கள், அவருடைய மரண செய்திகள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சங்கடங்களும் மன வருத்தத்தையும் ஆழ்த்தும். சிலருக்கு பணியிடத்தில் பணியிட மாறுதல், பதவி உயர்வு, புதிய பணியிடம், புதிய வேலை என காத்திருந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், புதிய இடம் மாறுதல்கள் விரும்பும் வண்ணம் கிட்டி புதிய இடங்களுக்கு குடிபெயர்ந்து வசிக்கக்கூடும், தொழில் செய்யக்கூடும், வியாபாரம் விஸ்தீகரிக்கப்படும். மூத்த உடன்பிறப்புகள், குறிப்பாக பெண்களால் சகாயம், அனுபவ ஆலோசனை பெற்று உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றங்கள் காண முடியும். வெளிநாடு வேலை, வெளிநாடு குடியுரிமை, குடும்ப உறுப்பினர்கள், வெளிநாட்டில் வாழும் குடியுறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து வசிக்கக்கூடிய காலம் சற்று அருகாமையிலேயே உள்ளது. இனிவரும் நாட்களில் இந்த மாதிரியாக அனைவரும் சேர்ந்து வசிக்கும் ஒரு அமைப்பு உருவாகக்கூடும். முன்னெச்சரிக்கையுடன் அட்டவணையிட்டு உங்கள் செயல்களில் சரிவர மறதியை தவிர்த்து கடமையாற்றி சாதனை புரிந்து வலம் வரக்கூடும். சமூகத்தில் நல்ல பெயர் சம்பாதிப்பீர்கள். அரசு வாயிலான அரசுக்கு செலுத்த வேண்டிய சட்ட ரீதியான வரிகளை, கணக்கு வழக்குகளை சரியான நேரத்தில் செலுத்தி சொத்து வரி, வணிக வரி, லாப வரி என்ற வரி இனங்களை, வியாபார ரீதியான அனைத்து வகை ரீதி வரிகளையும் ஞாபக மறதியின்றி சரியான தருணத்தில் சரியான காலத்தில் சரிவர செலுத்தி நிம்மதி பெறுவீர்கள். பெண்கள் அநேக நன்மை, இந்த ராசியினருக்கு பெண்களால் அநேக நன்மை உண்டாகக்கூடும். அரசியலில் முன்னேற்றம், அரசியலில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு புதிய பதவிகளும் அரசியலில் முன்னேற்றமும் புதிய பாதைகள் கதவு திறக்கும். ஆடம்பர கேளிக்கைகள், வெளிநாடு வாழ் வாழ்க்கை, சுற்றுலா என சிலருக்கு சித்திக்கும். நன்றி, வணக்கம்.